வணக்கம் வள்ளுவரே, அறவாழ்வு வாழும் அறிவுடையவர்கள் எதை செய்ய மாட்டார்கள்? அதுவா அப்பனே, அறவாழ்வு வாழும் அறிவுடையவர்கள் பொறாமையின் தீமைகளை அறிந்ததுனால பிறருக்கு பொறாமையால் தீங்கு செய்ய மாட்டார்கள். இந்த பொறாமை இருக்கே, அது மகா மோசமானது. பொறாமையினால் மற்றவர்களுக்கு தீமைகள் செய்கிறதுனால உருவாகிற பாவம் மறு உலகில் நமக்கு நற்கதி கிடைக்காம பண்ணிடும். சரி, இந்த உலகிலையாவது இன்பமாக வாழலாமான்னா அதுவும் கிடையாது. எப்பவும் அடுத்தவனை பார்த்து பொறாமைப்பட்டு பொறுமிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த உலகில் நிம்மதி இல்லாமல் பண்ணிடும். அதைத்தான் அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம்படு பாக்கறிந்து அப்படின்னு அழுக்காறாமை அதிகாரத்தில் நூற்றி அறுபத்தி நாலாவது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம்படு பாக்கறிந்து. பொறாமை குணத்தால் வரும் தீங்குகளை அறிந்த அறவழி வாழும் அறிவுடையவர்கள் அடுத்தவருக்கு பொறாமையால் தீங்கு செய்ய மாட்டார்கள்ங்கிறத அற்புதமாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.